சாயி கவசம் சீரடி வாழும் சாயினாதா சேபடி பணிந்தோன் கருளும் மீசா துவாரகமாயி ஆன சுடரே துணியில் விளையும் ஆலம் அமர்ந்த தெட்சி வேலம் அமர்ந்த வித் சாவடி என்ற தங்குமிடத்தில் சேபடி சாற்றி சிறப்பு செய்தாய் பாவடி புனைந்த பக்தர்க்கெல்லாம் பரமபதத்தை பறிவுடன் தந்தாய் அணையா தீபம் ஆண்மஸ்வரூபம் மருளை வழங்கும் லெண்டி தீபம் பூட்டி மந்திர் புண்ணியவாசம் புத்தொழியருளும் சத்திய நீசம் தானு மாலையன் சேர்ந்த கோலம் தத் தர்ன்னும் சித்தர் வடிவம் குருவேயன்னை குருவே தந்தை குருவே தெய்வம் குருவேயாவும் குருவேளியாம் குருவே வளியாம் பணிவோம் அருளை பெறுவோம் சாயி பாதம் என்றும் பணியும் சேயாம் என்னை சாயி காக்க தூலம் சூற்றுமம் இருநிலை காக்க வாழும் பிராண வாசியை காக்க கோசம் ஐந்தும் சாயி காக்க கொ வன் உயிரை காக்க காரண காரிய இயல்பை காக்க பூரண ஞான புலன்கள் காக்க நாடிகள் மூன்றையும் நாயகன் காக்க ஊடிடும் சக்கரம் யாவையும் காக்க உச்சியிலின்றும் உன்னடியிருக்க செம்மேனியை மெய்யன் காக்க எழும்பூத்தைகளை இயல்புடன் காக்க இயங்கும் நரம்பு மண்டலம் காக்க வாதம் பித்தமம் சிலேட்டுமம் என்னும் வகைகள் மூன்றையும் வசமாய் காக்க எந்த நூயும் வாராதென்னை சாயி என்றும் காக்க உச்சி முதலாய் பாதம்பரையில் சி என்னை பாபா காக்க முன்னர் பின்னர் வினை கழிக்கி என்னை சாயி என்றும் காக்க இல்லற வாழ்வில் எல்லா நலமும் இறைவா தந்து எம்மை காக்க தேடும் யாவும் தந்து தீக்கமுடனே சாயி காக்க நாடும் பிள்ளை செல்வம் முதலாய் நலங்கள் யாவும் தந்து காக்க எண்ணிறு செல்வம் இசைந்த வாழ்வு புண்ணிய நலன்கள் பொலிவுடன் அருள்க தந்திரம் மந்திரம் தம்பனம் மணம் சிந்தை மயக்கும் மோகனம் வசிகரம் துன்பம் மழிக்கும் ஆரணம் கருடணம் பம்பை பழக்கும் சாடனம் பீதனம் இந்த வடிவில் எவ்வாறாயினும் எதுவும் என்னை அணுகாதிருக்க உந்தநாமம் உருகியே சொல்ல வந்த வினையை வாட்டியே ஒழிப்பாய் துட்ட தேவதை தொடரும் பிசாசு கெட்ட மிருகம் கெடுக்கும் உறவு இட்ட ஏவல் எமபதையாவையும் சுட்டு எரித்து என்னை காப்பாய் அஸ் സ്ഥിരം സാസ്തരം മെതുവേയായി അടങ്കാവൂളി പെരുംബകയായി കത്തും കടലായ് കൊടുമൈ സൂളിനും സത്തിയ സായി தம் காக்க என்னும் போதும் இயங்கும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் பண்ணும் செயல்கள் யாவிலும் இருந்து பலமுடன் பாபா பாங்குடன் காக்க சுழலும் கோள்கள் செயலால் என்னை சூளும் துயரம் நீக்கி அருள்க பழகும் காலம் ஏதுவேயாயினும் பறிவுடன் சாயி என்னை காக்க கசிந்து உருகி கன்னி தமிழில் கடவுள் மீது கவிகள் பாட இசைந்து சாயி தமிழாமமுதை இயல்பாயெனக்கு என்றும் அருள்க பிறந்த கடனை முழுமை செய்ய சிறந்த குருகுன் பாதம் பணிந்தேன் நிறைந்த வாழ்வு யாது ஆயின் நிறைவு செய்யும் கடமையாகும் செய்ய வேண்டிய கடமையாவும் செம்மையாக செய்ய அருள்வீர் மங்கள நலன்கள் தந்து விளங்க அருள்வீர் உங்கள் அருளால் கவசம் பாடி உங்கள் அருளை யாசிக்கின்றேன் உற்றவழிகள் யாவும் அருளி சத் சாயி எம்மை காப்பிர் பூட்டி மந்திர் வாசா போட்டி புண்ணிய மருளும் நீசா போட்டி பாட்டும் துயரம் தீர்ப்பாய் போற்றி வளங்கள் நலன்கள் அருள்வாய் போற்றி அன்னை தந்தை போற்றி அன்பு குருவி உன் பதம் போற்றி உருகும் உணர்வே போற்றி உண்மை ஞான ஒளியே போற்றி திருவாமுன்பதம் போற்றி போற்றி தெய்வ வடிவி போற்றி போற்றி சத்குருநாத சரணம் சரணம் சச்சிதானந்த சரணம் சரணம் புதகுளியே சரணம் சரணம் அன்பே அருளி சரணம் சரணம் நித்திய சாயி சரணம் சரணம் நிர்மல வடிவே சரணம் சரணம் பொற்பதம் பணிந்தோம் சரணம் சரணம் புண்ணிய ரூபா சரணம் சரணம் ஓம் சாய்ரா